உங்க மனசுக்குள்ள ஒரு நிம்மதியே இல்லாம எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா? என்ன பண்ணாலும் ஒரு அமைதி கிடைக்க மாட்டேங்குதா? ஒருவேளை நம்ம பிரச்சனைய அணுகுற விதமே தவறா இருக்குமோ? வாங்க, மன அமைதிக்கான ஒரு வித்தியாசமான பார்வைய பத்தி இப்போ நாம ஆழமா பார்க்கலாம்.
இந்த கேள்வி நம்மள பலருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஒண்ணு இல்லையா? நமக்கே தெரியாம நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு ஓயாத போர் நடந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படி நடக்குது? அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உண்மையிலேயே ஒரு வழி இருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் கொஞ்சமா அலசி ஆராயலாம்.
கொரோனா சமயத்துல நாம எல்லாரும் அனுபவிச்ச ஒரு பயம் இது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு கொரோனா வந்துருச்சு, எனக்கும் வந்துடுமோன்னு ஒரு பயம். அந்த பயம் கொஞ்ச நேரத்துல போயிடும்னு பார்த்தா அது போறதே இல்ல. நாமளே அதை மனசுக்குள்ள வளர்த்துக்கிட்டே இருக்கும். இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? பாருங்க, இது ஒருத்தரோட கேள்வி மட்டும் இல்ல, நம்ம எல்லாருடைய கேள்வியும் இதுதான். சரி, இந்த மாதிரி ஒரு பயம் வந்தா நாம இயல்பா என்ன செய்வோம்? அதை எதிர்த்து போராட ஆரம்பிப்போம். ஐயோ, இப்படி நினைக்க கூடாது, இந்த பயம் போகணும்னு சண்டை போடுவோம். ஆனா இங்கதான் ஒரு பெரிய சிக்கலே இருக்கு. உணர்வுகளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இந்த சரி செய்யற மனப்பான்மை தான் பிரச்சனைய தவிர தீர்வு இல்ல. நம்ம மனசுக்குள்ள வர்ற உணர்வுகளை நாம கட்டுப்படுத்தணும், சரி செய்யணும்னு நாம நம்புறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த முயற்சி தான் நம்ம போராட்டத்துக்கே மூல காரணம். நம்ம மனசுக்குள்ள வர்ற உணர்வுகள் ஒரு ஆத்துல ஓடுற தண்ணி மாதிரி. அதை தடுக்க முயற்சி பண்ணா என்ன ஆகும்? வெள்ளம்தான் வரும். பிரச்சனை அந்த உணர்வுல இல்ல, அதை நாம தடுக்க முயற்சி பண்றதுல தான் இருக்கு.
அப்போ இந்த மன அழுத்தம், இந்த ஒரு விதமான சோர்வு, இது எங்கிருந்து வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? சிம்பிள். நம்ம மனசோட இயற்கையான ஓட்டத்தை எதிர்த்து நாம போடுற சண்டையால தான். அது பாட்டுக்கு வந்துட்டு போக வேண்டிய ஒரு அலை. அதை நாம புடிச்சு நிறுத்த பார்க்கும்போது தான் நாம சோர்வடைஞ்சு போறோம்.
சரி, இதுவரைக்கும் நம்ம பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதுதான் இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளி. நம்மகிட்ட ரெண்டு உலகங்கள் இருக்கு. ஒன்னு நம்ம உள் உலகம், இன்னொன்னு வெளி உலகம். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா பாதி போராட்டம் முடிஞ்ச மாதிரி தான். இந்த ஸ்லைட பாருங்க, ரொம்ப அழகா விளக்குது. நம்ம உள்உலகம், அதாவது நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், அத நாம கவனிக்கணும். ஆனா அதுல தலையிடக்கூடாது. ஆனா வெளி உலகம், அதாவது நடக்கிற சம்பவங்கள், நம்ம செயல்கள், அத நாம எதிர்கொள்ளணும், அதுல செயல்படணும். உதாரணத்துக்கு பசிச்சா வெளி உலக பிரச்சனை, நாம சாப்பிடணும், செயல். ஆனா கோபம் வந்தா உள்உலக உணர்வு, அத அடக்க முயற்சி பண்ணா அது இன்னும் அதிகமாகும். இந்த ரெண்டு உலகத்தையும் நாம குழப்பிக்கவே கூடாது.
இத இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. நம்ம உள் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இலக்கு என்னவா இருக்கணும்னா ஏத்துக்கிறது தான். அங்க சண்டை போடாம வர்றத அப்படியே கவனிக்கிறது தான் வெற்றி. ஆனா வெளி உலகத்துல அப்படி இல்ல. அங்க நீங்க ஒரு இலக்க நோக்கி முயற்சி செய்யலாம், ஜெயிக்கலாம், அதுல எந்த தவறும் இல்ல. இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிட்டா நமக்குள்ள ஒரு பெரிய சுதந்திரம் கிடைக்கும்.
நம்ம மனசை கட்டுப்படுத்த நினைக்கிறது எவ்வளவு பயனற்றதுன்னு புரிய வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஜென் கதை இருக்கு. ஒரு சிஸ்டம நம்ம கணிக்கவே முடியாதுங்கிறப்போ அதை நம்ம புத்திய வச்சு கட்டுப்படுத்த நினைச்சா என்ன ஆகும்னு இந்த கதை ரொம்ப அழகா சொல்லும்.
கதைய கேளுங்க. ஒரு மாணவன் ரொம்ப குறும்புக்கார, கணிக்கவே முடியாத ஒரு சிறுவனை புரிஞ்சுக்க முயற்சி பண்றான். முதல் நாள் அந்த பையன்கிட்ட போய், தம்பி எங்க போறேன்னு கேக்குறான். அதுக்கு அந்த பையன் சொல்றான், என் கால்கள் எங்க போகுதோ அங்கதான் போறேன்னு.
சரி, முதல் நாள் இப்படி சொல்லிட்டானேன்னு அந்த மாணவன் அடுத்த நாளுக்கு ஒரு பிளான் போடுறான். ஆனா அடுத்த நாள் அந்த பையன் வேறொரு பதில் சொல்றான். காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் போறேன்னு சொல்றான். பாருங்க, நம்ம மனசும் இப்படிதான். நாம ஒரு திட்டத்தோட அதை அணுகுனா அது வேறொரு திசையில போகும். மூணாவது நாள் அந்த மாணவன் முழுசா தோத்து போறான். அந்த பையன் ரொம்ப சாதாரணமா காய்கறி வாங்க கடைக்கு போறேன்னு சொல்றான். அப்போதான் அந்த மாணவனுக்கு புரியுது, இந்த பையனை கணிக்க முயற்சி செய்யறது வீண் வேலைன்னு. நம்ம மனசும் அந்த பையன் மாதிரிதான். நம்ம கட்டுப்பாட்லயோ எதிர்பார்ப்புலயோ அது இயங்காது. அதை கட்டுப்படுத்த நினைக்க நினைக்க நாம தான் தோத்து போவோம்.
ஆக இந்த கதையோட நீதி கருத்து ரொம்ப சிம்பிள். உங்க மனச ஜெயிக்க பாக்காதீங்க. அது நாம ஜெயிக்கவே முடியாத ஒரு விளையாட்டு. அதுக்கு பதிலா அத அதன் போக்குல விட்டுட்டு நம்ம வேலைய, நம்ம செயல்களை பார்க்கலாம்.
சரி, மனச அதன் போக்குல விடணும்னு சொல்றது கேக்க நல்லா இருக்கு. ஆனா அது நடைமுறையில எப்படி வேலை செய்யும்? இது ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க நம்ம ஒரு தஞ்சாவூர் பொம்மைய ஒரு உருவகமா பார்க்கலாம். இந்த ஒரு உருவகம் மட்டும் போதும், இந்த கருத்து உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிடும். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைய நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க இல்லையா? அதுக்கு ஒரு தனித்துவமான குணம் இருக்கு. அதுக்கு வட்டமான ஒரு அடிபாகம் இருக்கும். அதனால அது எப்பவுமே ஆடினாலும் கடைசியில அதோட சமநிலைக்கு தானா திரும்பி வந்து நின்னுடும். நம்ம மனசும் கிட்டத்தட்ட அப்படிப்பட்டதுதான்னு சொன்னா நம்புவீங்களா?
இப்போ இந்த படிகளை ஒன்னொன்னா பாருங்க. முதல்ல அந்த பொம்மைக்கு இயற்கையாவே ஒரு சமநிலை மையம் இருக்கு. ரெண்டாவது, நீங்க அதை எப்படி தள்ளினாலும் சுத்தினாலும் அது ஆடும் தள்ளாடும். மூணாவது, ஆனா கடைசில அது தானாலே அதோட நிலையான சமநிலையான இடத்துக்கு திரும்பி வந்துரும். இப்போ நாலாவது படியே நல்லா கவனிங்க. நாம அதை வலுக்கட்டாயமா பிடிச்சு நேரா நிறுத்த முயற்சி பண்றது ஒண்ணுதான் அது சமநிலைக்கு வராம தடுக்கிற ஒரே விஷயம். நம்ம மனசும் இதே மாதிரிதான். நம்ம தலையீடு தான் அதோட சமநிலையை கொலைக்குதே தவிர வேற எதுவுமே இல்ல.
அப்போ இந்த உருவகத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி இதுதான். உங்க மனச நம்புங்க. அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் ஒரு அற்புதமான அமைப்பு. நம்ம தலையீடுதான் பிரச்சனை, அது தீர்வு கிடையவே கிடையாது.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் நல்லா இருக்கு. தஞ்சாவூர் பொம்மை உதாரணமும் சூப்பர். ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில இப்படி பயன்படுத்துறது, அதுக்கான ஒரு செயல் திட்டத்தை, ஒரு புதிய வழிய இப்ப நாம பார்க்கலாம்.
இங்க இருக்கிற குறிப்புகள் தான் உங்களுக்கான ஒரு வழிகாட்டி மாதிரி. முதல்ல, உணர்வுகள் வரும் போகும், அதை இயற்கையா நடக்க விடுங்க. ரெண்டாவது, ஒரு கெட்ட எண்ணம் வந்தா அதையே திரும்ப திரும்ப நினைச்சு அதுக்கு உயிர் கொடுக்காதீங்க. மூணாவது, உங்க சக்திய வெளி உலகத்துல செய்ய வேண்டிய செயல்கள்ல போடுங்க. கடைசியா, ரொம்ப முக்கியமா, உங்க மனசு அந்த தஞ்சாவூர் பொம்மை மாதிரி அது தானா சமநிலைக்கு வரும்னு முழுசா நம்புங்க.
உண்மையில நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த யோசனைகள் எல்லாம் புதுசு கிடையாதுங்க. இது பல நூற்றாண்டுகளா நம்ம ஆன்மீக முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஞானம். கட்டுப்பாட்டை கைவிட்டு நம்பிக்கையோடு வாழ்வதற்கான காலத்தால் அழியாத கருவிகள் இவை. இந்த சக்தி வாய்ந்த வாக்கியங்களை கொஞ்சம் பாருங்க. அவனன்றி ஓரணுவும் அசையாது, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், எல்லாம் அவன் செயல். இதெல்லாம் வெறும் பழமொழிகள் இல்ல, மனசை ஏத்துக்க பழக்கறதுக்கும் நேர்மறையான சிந்தனைய வளர்க்கறதுக்கும் உதவும் மந்திரங்கள் மாதிரி. இத நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளும்போது நம்ம மனப்பான்மையே மெதுவா மாறும்.
ஆன்மீக பெரியவங்களோட வார்த்தைகள் பொய்யாகாதுன்னு சொல்றதுல ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி இந்த ஞானத்தை நம்ம முழுசா ஏத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கை போராட்டத்திலிருந்து விலகி ஒரு விதமான நம்பிக்கையை நோக்கி நகர ஆரம்பிக்கும்.
ஆக இந்த முழு விளக்கத்தோட ஒரே ஒரு சாராம்சம் என்னன்னா, உண்மையான சுதந்திரம் உங்க மனச கட்டுப்படுத்துறதுல இல்ல, அது அதன் போக்கிலே அதோட இயல்பிலே சுதந்திரமா விடுறதுல தான் இருக்கு. அதுதான் உண்மையான விடுதலை. இறுதியா உங்களுக்காக ஒரே ஒரு கேள்வி. நீங்க ஜெயிக்கவே முடியாத இந்த மன போராட்டத்தை இன்னிக்கே நிறுத்திட்டா அந்த மிச்சமாகற சக்தியை வச்சு உங்க வாழ்க்கையில என்னவெல்லாம் சாதிக்க முடியும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பதில் உங்களே ஆச்சரியப்படுத்தலாம்.